மாணவ பருவத்தில் 17 வயதில் தாம் கண்ட கனவை நனவாக்கி பாவை கல்வி குழுமத்தை ஆள்போல் உருவாக்கி கொண்டிருப்பவர். மாணவர் முன்னேற்றமே தன் வாழ்வின் லட்சியம் என நாளும் கல்வி பணியை செய்து வருபவர். மொழிப்பற்றும் மொழி ஆளுமையும் மிக்கவர். வாசிப்பை நேசித்து அதை மாணவர்களிடம் வலியுறுத்தி கொண்டிருக்கும் வாசகர் எமது நிறுவனர் தலைவர் அவர்கள். இன்றைய இளைய தலைமுறைக்கு, குறிப்பாக மாணவ சமுதாயத்திற்கு மிக சிறந்த ஆளுமைகளை அறிமுகம் செய்திடும் நோக்கில் அவரின் உள்ளத்தில் உதித்த சிந்தனையே ஆன்றோர் முற்றம் எனும் பாவை விருதுகள் விழாவாக உருப்பெற்றது. கடந்த ஆண்டு சிற்பி ஐயா அவர்கள் தலைமையில் நடைபெற்ற விருதுகள் விழா இன்று இரண்டாம் ஆண்டு நிகழ்வாக நமது தலைமை விருந்தினர் திரு பாலச்சந்திரன் இ ஆப்பா அவர்களின் தலைமையில் நடைபெற உள்ளது. சிறப்பாக அரங்கேறிக் கொண்டிருக்கும் இச்சீர்மிகு விழாவிற்கு வரவேற்புரை நல்கிட பெருமைக்குரிய பாவை கல்வி குழுமத்தின் நிறுவனர் தலைவர் திரு என்.வி. நடராஜன் அவர்களை அன்புடன் வேண்டுகிறோம்.
உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். மதிப்பெண்கள் வாங்கும் இயந்திரங்களாக மட்டுமே மாணவர்களை மாற்றிவிடக் கூடாது என்றெண்ணி மாணவர்களுக்கு ஒழுக்க விழுமியங்களையும் பண்பாட்டு கலாச்சாரத்தையும் சொல்லிக் கொடுத்து பெற்றோரையும் ஆசிரியரையும் பெரியோரையும் மதிக்கச் செய்து அவர்களுக்கு வாழ்வியலையும் சமூகவியலையும் ஒருங்கே கற்றுத்தந்து அவர்கள் வாழ்க்கையிலே தலைமை பண்புகள் மிகுந்த ஒரு தன்னம்பிக்கை கொண்டவர்களாக திகழ வேண்டும் என்று நினைத்தோம். இந்த மாதிரி ஒரு பயணத்தில் அவர்கள் தலைமை பண்புகளோடு வர வேண்டும், தங்கள் தாய்மொழியை தாய் மண்ணை நேசித்து அவர்கள் முன்னேற வேண்டும் என்று நினைத்த பொழுது கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர் கலாச்சாரம் tamil பண்பாடு வளர்ந்த நிலை என்ற ஒரு புத்தகத்தை படிக்க வேண்டி இருந்தது. அந்த புத்தகத்தை நாங்கள் படித்தோம். அந்த புத்தகத்தில் நம்முடைய தமிழை பற்றியும் tamil வளர்ந்த விதத்தை பற்றியும் நாங்கள் படித்த பொழுது எங்களுக்கு ஏற்பட்ட கிளர்ச்சி, அப்பப்பா, முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று 3 சங்கங்கள் வளர்த்து 3 சங்கங்கள் அமைப்பித்து நம் தமிழை வளர்த்தார்களே நம் முன்னோர்கள். முதல் சங்கத்தில் 4500 ஆண்டுகள், இடைச்சங்கத்தில் சற்றேறக்குறைய 3500 ஆண்டுகள், கடைச்சங்கத்தில் சற்றேறக்குறைய 2000 ஆண்டுகள், 10,000 ஆண்டுகளாக நம் tamil மொழியை வளர்த்தெடுத்து நமக்கு கொடுத்திருக்கிறார்களே நம் முன்னோர்கள். அதை இந்த பிள்ளைகள் அறிய வேண்டாமா? இந்த பிள்ளைகளுக்கு நாம் அதை சொல்லித்தர வேண்டாமா? வாசிப்பதை சுவாசிப்பதை போல நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என் அருமை கண்மணிகளே. அப்பொழுதுதான் நீங்கள் ஆளுமையுடன் திகழ்வீர்கள். ஒரு புத்தகத்தை நீங்கள் படிக்கும் போது ஒரு சாளரம், ஒரு அறிவு சாளரம் விரியும். அங்கு நீங்கள் அற்புதமாக உங்கள் காட்சியை கண்ணுற்று அறிவை வளர்த்து இந்த வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் வெற்றிகரமாக திகழ்வீர்கள் என்று நாங்கள் அடிக்கடி சொல்வது வழக்கம்.
வாசிப்பை சுவாசிப்பை போல் நேசித்தீர்கள் என்றால் வார்த்தைகள் வளமாகும், வார்த்தைகள் வந்து விழும், உங்கள் மொழி, உங்களுடைய பேச்சு மிகச் சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் நினைத்தோம், எப்படி இவர்களை அந்த வாசிப்புக்கு ஆட்படுத்துவது. தமிழையும் தமிழின் தொன்மையையும் செம்மொழியாக இருந்து திகழ்கின்ற நம் தமிழை 20 ஆண்டுகளுக்கு முன்பு செம்மொழியாய் திகழ்ந்த, செம்மொழியாய் அறிவிக்கப்பட்ட நம்முடைய தமிழை நாம் எப்படி இந்த பிள்ளைகளுக்கு இன்னும் ஆழமாக கொண்டு செல்வது? செம்மொழி என்று சொன்னால் தனித்தன்மை, தொன்மை, தாய்மைத்தன்மை, கலை இலக்கிய வரலாறு, இலக்கண சுத்தம், இவைகளோடு இந்த 11 பண்புகளை கொண்ட ஒரு மொழிதான் செம்மொழி என்று அறிவிக்கப்படுகிறது. நம்ம இந்திய திருநாட்டிலே tamil மொழியைத்தான் 2004ஆம் வருடத்திலே செம்மொழி என்று அறிவித்தார்கள். அதற்கு பின்னர் சமஸ்கிருதம், கன்னடம், மலையாளம், தெலுங்கு, ஒரியா, இப்பொழுது மராத்தியையும் சேர்க்க வேண்டும் என்ற குரல் எழுந்திருக்கிறது. இருந்தாலுமே கூட 20 ஆண்டுகளுக்கு முன்பாகவே செம்மொழி என்று அறிவிக்கப்பட்ட நம் tamil மொழியை, நம் தாய்மொழியை எப்படி வளர்த்தெடுப்பது, எப்படி அந்த தாய்மொழியின் கலாச்சாரத்தையும் தொன்மையையும் பழமையையும் நாம் அறிந்து கொள்வது? இது போன்ற பெரியவர்களை இங்கு அழைத்து வந்து அவர்களுக்கு நாம் ஏதோ விருது கொடுப்பது போல ஒரு பாவனை செய்து அவருடைய கருத்துக்களை நம் பிள்ளைகள் கேட்க செய்தால் அது மிக அருமையாக இருக்கும். அது இந்த பிள்ளைகளுக்கு நேரடியாக சென்று சேரும் என்று சொல்லிதான் கடந்த ஆண்டு நம்முடைய tamil மன்றம், பாவை கலை அறிவியல் கல்லூரியுடைய tamil மன்றம் ஒரு அருமையான ஏற்பாடினை செய்தது. சங்கம் வளர்த்து நாம் tamil வளர்க்காவிட்டாலும் ஒரு முற்றம் வளர்ப்போம், ஒரு tamil மன்றம் வளர்ப்போம், tamil மன்றத்தின் மூலமாக ஆன்றோர் முற்றம் என்று கொள்வோம். அதை வருடந்தோறும் ஆளுமைகளை அழைத்து விருது வழங்கி அவருடைய கருத்துக்களை நம் பிள்ளைகளுக்கு கொண்டு செல்வோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தோம்.